தொழுகைய எப்படி இருந்திருக்கிறான் இவன் எவ்வளவு தூரம் குரான் இருக்கிற எவ்வளவு தூரம் மார்க்கு ஈடுபாடோடு இருந்திருக்கிறான் என்பது ஒவ்வொரு மனிதருக்கும் தெரியும் அன்எக்பெக்டடா நான் எதிர்பார்க்க முடியாத அளவிற்கு இவ்வளவு பெரிய நன்மைகள் எனக்காக இருக்கிறதே இது எனக்கு எப்படி அப்படின்னு ஒண்ணு பிள்ளைகளை வைத்திருக்கிற ஒவ்வொரு பெற்றோர்களுக்கும் இதில் செய்தி இருக்கிறது நண்பார்ந்தவர்களே பிள்ளைகளை வைத்திருக்கிற ஒவ்வொரு பெற்றோருக்கும் இதிலே செய்தி இருக்கிறது அல்லாஹ் ரபுல்லாலின் அந்த இடத்தில் அந்த அடியானுக்கு நினைவுபடுத்துவான் அடியானே நீ இறந்ததற்கு பிறகு உன்னுடைய பிள்ளைகள் உனக்காக கேட்ட பாவ மன்னிப்பின் பலன்தான் இவ்வளவு பெரிய நன்மைகள் உனக்காக இருக்குது அப்படின்னு ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க பிள்ளைகள் இருந்தால் பிள்ளைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுங்க பெற்றோர்கள் உயிரோடு இருக்கும்போது பிள்ளைகளுக்காக அந்த பெற்றோர்கள் செய்கிற பிரார்த்தனை வலிமையானது பெற்றோர்கள் இறந்ததற்கும் பிறகு அந்த பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக செய்கிற பிரார்த்தனை வலிமையானது அதுக்காக மற்ற பிரார்த்தனையை நான் தவறாக குறைத்து மதிப்பிடவில்லை பிரார்த்தனைகளிலேயே சில பிரார்த்தனைகளுக்கு வலிமை இருக்கிறது சாதாரண ஒரு நேரத்தில் நம்ம செய்கிற பிரார்த்தனை தகஜத்தில் செய்கிற பிரார்த்தனைக்கு வித்தியாசம் இருக்கிறதா இல்லையா சாதாரண ஒரு இடத்தில் நான் அமர்ந்து கேட்கிற பிரார்த்தனையும் தவாப் செய்யும் போது நான் கேட்கிற பிரார்த்தனைக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறதா இல்லையா அதே போன நண்பார்ந்தவர்களே ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் ஒரு கனப்பரிமாணம் ஒரு வெயிட்டேஜ் இருக்கிறது இதில் பிள்ளைகள் பெற்றோருக்காகவும் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காகவும் செய்கிற பிரார்த்தனைகளை உளமாக்கல் வலிமையானது எது என்பதை வரிசைப்படுத்துகிற போது நமக்கு சொல்லுகிற ஒரு உபதேசம் பிள்ளைகள் உயிரோடு இருக்கும் போது அந்த பிள்ளைகள் பெற்றோரை மனங்குளிர வைத்து அதனுடைய பிரதிபலிப்பாய் அந்த தாயும் தந்தையும் தான் பெற்றெடுத்த வாரிசுகளுக்காக பிரார்த்தனை செய்யும் போது அது வலிமையானது அதே மாதிரி அந்த பெற்றோர்கள் இறந்ததற்கு பிறகு அந்த பெற்றோர்களை மனதார நினைத்து உளமாற நினைத்து அந்த பெற்றோர்களின் பாவங்களுக்காக பாவம் அது வலிமையானது அதனால் தான் ஒரு ஆதமின் மகன் இறந்ததற்கு பிறகு இறந்தும் அவனுடைய அமல்கள் இறக்காமல் இருப்பது மூன்று வழி என்று பெருமானார் சொல்லிசோல் சொல்லுகிற போது அதில் ஒன்றை எதை சொன்னார்கள் அவன் இறந்ததற்கு பிறகு அவனுக்காக பிரார்த்தனை செய்கிற நல்ல பிரார்த்தனைகளை செய்கிற நல்லொழுக்க பிள்ளை அப்படின்னு சொன்னாங்க எந்த விஷயங்கள் நடந்தாலும் அதில் ஒரு சிந்தனையை நாம் செலுத்த வேண்டும் இது நன்மைகள் என்ன தீமைகள்